வருவார்.
கண்டிப்பாக நேரில் போய் கொடுப்பீங்களா?
ஐயா ஏங்க கட்டாயம் கூப்பிடுவோம், வருவாங்க நிச்சயமா. அவர் எப்படி ஏங்க எப்படிங்க அவர் இல்லாமல் நாங்கள் எப்படிங்க? எங்களுக்கு எல்லாம் அவர் தாங்க, எங்களுக்கு எல்லாமே அவர் தானே. எதிர்காலம் அவர் தானே, எதிர்காலம் அவர் தான். அதுக்காக நிகழ்காலத்தை நாங்கள் கடந்து தானே போகணும். நிகழ்காலமும் முக்கியம், எதிர்காலமும் முக்கியம்.
நீங்க சொல்றீங்க அவர் உங்க பதவி பறிக்கிறாரு, உங்க பதவி அவரு.
இது சார் நான் கேட்குறேன், ஒரு ஐஜியாக இருக்கார், அவர் டிஜிபியாக ப்ரொமோட் ஆகுறாங்க. அந்த ஐஜி இருக்கிற இடத்துக்கு காலி இடத்துக்கு ஒருத்தர் நியமிச்சு தான் ஆகணும். அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் தப்பாக சொல்ல முடியாது.
சின்னையா நடந்ததுக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியலைங்க.
இப்ப யார் கூட கூட்டணி போனாலும் உங்களுக்கு ஐயா போற கூட்டணி ஓகேவா?
நூறு சதவீதம் ஐயாபுர கூட்டணி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி கூட்டணி. ஐயா யாரு கூட ஆதரவு தெரிவித்து பாட்டாளி மக்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்குதோ அந்த கூட்டணி தான் நிச்சயமாக இருபத்தாறில் ஆட்சி அமைக்க போகிறது.
செல்வ பெருந்தகையெல்லாம் வந்து பார்த்ததுக்கு வந்து திமுகவால் தான் கூட்டணி போற மாதிரி வந்து அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க.
ஏங்க அந்த செல்வ பெருந்தகையை பொறுத்தவரை நான் சேலத்தை கொண்டு சொன்னேன், எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது அளப்பரிய அன்பு கொண்டவர், சாதாரண அன்பு கொண்டவர் இல்லைங்க. சட்டமன்றத்திலேயே வேணால் பேசும்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியோ மருத்துவர் ஐயாவை பற்றியோ ஏதாவது விவாதம் வந்ததுன்னா கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணி கட்சி என்பதெல்லாம் மறந்து எங்களுக்கு ஆதரவாக பேசுவார். இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த மாதிரி விவாதங்கள் பாட்டி சட்டமன்றத்தில் நடக்கும் பொழுது அங்கே மருத்துவர் ஐயா அவர்களை சுட்டி காட்டி பேசியிருக்கிறார். இது நான் சொல்லல, வரலாறு அவை குறிப்பில் இருக்கிறது. அப்படியேப்பட்ட ஒரு தலைவர் இங்கே கடலூருக்கு போகிறாரு. போகும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு மூத்த தலைவர், அவரை பார்த்து ஒரு நலம் விசாரிக்கிறதுங்கிறது இது வந்து ஒரு நாகரிக அரசியல். இதை வந்து நம்ம தவறாக பேசுறதுங்கிறது.